அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. 2-3 motivation video பார்த்த உடனேயே நல்லா மோட்டிவேஷன் ஆயிடுறேன். ஆனால் 2 நாள் கழிச்சு அந்த மோட்டிவேஷன் எங்கே போகுதுன்னே தெரியல. என்னால் சுறுசுறுப்பாகவே இருக்க முடியலை. நார்மல் ரொட்டீன் லைஃப்பில் கூட என்னால் சுறுசுறுப்பாக இருக்க முடியலை அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய இல்லத்தரசிகளுக்காக இன்றைக்கி ஒரு ரொம்பவே சூப்பரான சுறுசுறுப்பான day in my life vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லை, இது கூட நிறையவே டிப்ஸ் அண்ட் யூஸ்ஃபுல்லான விஷயங்களும் சொல்லியிருக்கேன். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த vlog பார்த்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு மார்னிங் ஸ்டார்ட் ஆகி மண்டே மார்னிங் வர உள்ள vlog தான். ஸோ இந்த vlog பார்த்து முடிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும் அப்படின்னு நான் ஷியராக சொல்லுவேன். ஸோ சண்டே மார்னிங் அன்னைக்குன்னு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் நூடுல்ஸ் தான் பண்ண போகிறேன். பசங்க வந்துட்டு நூடுல்ஸ்னால் விரும்பி சாப்பிடுவாங்க. அண்ட் சிக்கன் நூடுல்ஸ் அப்படின்னா நார்மலாக ஸ்கூல் டைமில் இந்த மாதிரி நூடுல்ஸ் நம்ம பண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அவங்களுமே டேஸ்ட் பண்ணி சாப்பிட்றதுக்கு அவ்வளோவா டைம் சரியாக வராது. ஸோ குழந்தைங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே நான் ஹாலிடே அன்னைக்கு தான் பண்ணி கொடுப்பேன். இதில் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். நம்ம ஒரு சமைக்க போகிறோம், இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா சமையலை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நான் ஸ்டார்டிங்கில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது வெந்து வர்றதுக்கு இடையிலேயே நான் இந்த சிக்கனுக்குள்ளே தேவையான பவுட்ரு எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி நூடுல்ஸ்க்கு தேவையான பவுட்ரு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெப்பர் தூள் அண்ட் கொஞ்சமாக சிக்கன் மசாலா. ஸோ நமக்கு தேவையான அளவு கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் அந்த ஃப்ளேவருக்காக. ஸோ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட கேபேஜ் மட்டும்தான் இருந்துச்சு, அதனால் அதையுமே கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் அப்படின்றது நம்மளுடைய ஆப்ஷனல் தான், நம்ம என்ன மசாலா வேணாலும் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக 2 ட்ராப் அளவு நான் வந்து சோயா சாஸ் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா ஒரு சைனீஸ் ஃப்ளேவரில் நமக்கு வந்து கிடைக்கும். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா நான் சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு சமையல் பண்ண போகிறோம், அதில் 2-3 ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ணாமல் ஒன்று பண்ணிட்டு இருக்கும்போதே இன்னொரு பண்ணிடலாம். அதனால சீக்கிரமாக டைமும் நமக்கு சேவ் ஆகும். அதே நேரத்தில் டக்கு டக்குன்னு முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பும் நமக்கு கிடைக்கும். ஒரு வேலையில் நம்ம சுறுசுறுப்பாக முடிச்சிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வேலை வந்து சூப்பராக இன்னுமே சுறுசுறுப்பாக நம்ம பண்ணிடுவோம். ஸோ ஒரு வேலையிலேயே நம்ம சோர்ந்து போய் அதுலேயே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் நம்ம வேலையை பண்ண மாட்டோம், போய் படுத்துடுவோம். அதுக்காக தான் இந்த ட்ரிக்ஸை நான் சொல்கிறேன். ஸோ ஃபைனலி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கன் அண்ட் 2 முட்டை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் வந்துட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொரியாண்டர் லீஃப் நான் வந்து மேலே தூவி விட்டுட்டு அண்ட் ஃபைனலாக கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நூடுல்ஸ் அண்ட் ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்குமே டொமேட்டோ சாஸ் வந்து ஃபைனலாக சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக சுத்தமான முறையில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அண்ட் இன்னுமே இந்த நூடுல்ஸில் பார்த்தீங்கன்னா மில்லட் நூடுல்ஸ்லாம் வெளியில் கிடைக்குது. கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தான் இருந்தாலுமே நம்ம ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சா அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம்.
ஸோ பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சுட்டு இன்றைக்கி ஸ்கூல் ஹாலிடே அப்படின்றதால ஃபைஹா பேபிக்கு வந்து இன்றைக்கி hair pack and bath powder சேர்த்து அவங்கள நான் வந்து குளிக்க வைக்க போகிறேன். ஏன்னா ஸ்கூல் டைமில் இதெல்லாம் பண்ணுறதுக்கு டைம் கண்டிப்பாக கிடைக்காது. இது வந்து ஷீஹாக்காய் பவுடர். இது கூட பார்த்தீங்கன்னா 20 வகையான மூலிகைகள் சேர்த்து நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இந்த சீஹாக்காய் பவுடர் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக சாதம் வடித்த தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா நம்ம ஹேர் பேக்கை அப்ளை பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். பட் குழந்தைங்களுக்கு ஹேர் பேக் ரொம்ப நேரம் வைக்க முடியாது. அதனால இதில் கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி பாருங்கள் நல்லா நுர வருது. இது கூட சீகக்காய், பூந்திக்கட்டை எல்லாமே நான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இதை நல்லா ஹேரில் அப்ளை பண்ணி நான் குளிக்க வச்சுருவேன். அடுத்ததாக பாத் பவுடர். ஸோ பாத் பவுடரில் சொல்லவே வேணாம், சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். 16 வகையான பொருட்கள் சேர்த்து பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு அதிகமான அளவு நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் சேர்க்குறோம். அதனால பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ரேஷஸ் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். இது கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக நார்மல் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை நம்ம தேய்ச்சி குளிக்கும்போது நல்ல சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா குப்பைமேனி, வேப்பிலை அண்ட் பூலாங்கிழங்கு, செம்பகப்பூ, வசம்பு இந்த மாதிரி நிறைய பொருட்கள் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அண்ட் இதை வந்து நம்ம சோப்புக்கு பதிலாக நல்லா தேய்ச்சி குளிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி குளிக்கும்போது லைட்டாக குட்டி குட்டியாக தெரியுது பாருங்கள். இது நல்லா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணும். இது மூலமாக ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே நீங்கிடும். ஸோ ஃபைனலி ஃபைஹா பேபி நல்லா குளிக்க வச்சாச்சு. குளிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி தலை வந்து நல்லா ஆயிலியாக இருக்கணும். அப்போ தான் இந்த சீயக்காய் பவுடர் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். ஸோ எவ்வளோ ஆயிலியாக இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி தலையை வந்து நல்லா சுத்தப்படுத்துறதுக்கு இந்த ஹேர் பேக் வந்து யூஸ்ஃபுல் ஆகுது. இது மட்டும் கிடையாது, தலைமுடி உதிர்றதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைச்சி உங்களுடைய தலைமுடி வளர்றதை உங்களால் கண்கூட பார்க்க முடியும். அண்ட் ஒரு மாதத்துலேயே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் பாத் பவுடருமே சூப்பரான ரிசல்ட் பாருங்கள். ஸ்கின்னில் நான் எந்த க்ரீம் பவுடர் எதுவுமே நான் போடவே இல்லை. குளித்த உடனே இந்த Video கிளிப் நான் எடுத்தேன். ஸோ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு மேக்கப் போட்ட ஒரு லுக்கு கிடைக்குது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸால தான் இந்த ப்ராடக்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம ரிசூஸ் ஆர்கானிக்கில் இருக்கக்கூடிய இந்த நேச்சுரலான ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் என்னோட YouTube சேனலுக்காக நான் எதுவுமே அதிகமாக மணி நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணதே கிடையாது இது வரைக்குமே. நான் ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு Tripod தான் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது ஒரு 300 சம்திங் வரும். ஸோ இத்தனை வருஷமாக இந்த ஒரு Tripod தான் வச்சு யூஸ் பண்ணேன். இது கீழேயுமே லைட்டாக உடஞ்சிருச்சு பாருங்கள். ஸோ சைடில் நான் வந்து கயிறு மாதிரி கட்டி ரொம்ப வருஷமாக நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ 2 மாதமாக பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் மாற்ற இந்த இடத்துல ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். நான் Video எடுத்தேன்னா டக்குன்னு அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த மொபைல் 2-3 டைம் கீழே கூட விழுந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம இதை வச்சு யூஸ் பண்ண முடியாதுன்னு ரொம்ப யோசித்து முடிவெடுத்து தான் இந்த புது Tripod ஐ நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதோட காஸ்ட்லி வந்து கொஞ்சம் கூடுதலான அமௌண்ட்டு தான் இருந்தாலுமே அல்ஹம்துலில்லாஹ் நல்ல பர்ஃபெக்டான குவாலிட்டியான ஒரு Tripod ஆக இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண Tripod பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஹைட்லாம் இருக்காது. கொஞ்சம் ஹைட்டாக நம்ம எடுக்கணும் அப்படின்னா சேர் மேலே வச்சு தான் நான் வந்து Video எடுப்பேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு Tripod ஒன்று ஆர்டர் பண்ணேன். அது ரிங் லைட் இருக்கக்கூடிய ஸ்டாண்டு மாதிரி.
அண்ட் அதை ஆர்டர் பண்ணி வந்துச்சு. பட் அதோட குவாலிட்டியுமே எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் எனக்கு அந்த Tripod வாங்குற ஆசையே போயிடுச்சு. ஒரு வருஷம் இருக்கும். அதுக்கப்புறமா தான் நான் முடிவெடுத்து சரி இதை நம்ம வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். பட் பர்ஃபெக்டான குவாலிட்டியாக இருந்துச்சு. இது ரொம்ப ஹைட்டாக இருக்குது. இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா என்னை விட ஹைட்டாக இருக்குது. ஸோ இது மொபைல் மாட்டுறதுக்கு அந்த ஹோல்டர் நான் எடுத்துகிட்டு நான் வந்து அந்த சைடில் நான் மாட்டி விட்டுட்டேன். இதோட ஹைட்டு பாருங்கள், நான் லைட்டாக இதை அட்ஜஸ்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ என்னை விட ரொம்ப ஹைட்டாக இருக்குது. நம்ம நல்லா ஹைட்டாக Video எடுக்கலாம் அப்படின்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எதுக்கு நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருள் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அப்படின்னு யோசித்து முடிவெடுத்து தான் வாங்கணும். நான் கிட்டத்தட்ட 2 வருஷமாக யோசித்து தான் இந்த முடிவை எடுத்தேன். ஏன்னா இது உங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ் அப்படின்றதுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம ஹேர் பேக்குக்குள்ள அந்த ஹெர்பல்ஸ் எல்லாமே வீட்டுக்குள்ளே தான் காய வச்சிட்ருக்கேன். ஏன்னா ஒரு வாரம் 10 நாளாக நல்ல மழை ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாவுமே. அதனால் நமக்கு வெயிலில் வச்சு காய வைக்கிறதுக்கு முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நான் காய வைக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் உங்களுக்கு நான் வந்து ஃபுல்லாக நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நம்ம எங்கேயாச்சும் வெளியில் கிளம்ப போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் சிங்கு ஃபுல்லாக பாத்திரமாக இருக்குது அப்படின்னா அப்படியே போட்டுட்டு கிளம்பிடாதீங்க. அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் போயிட்டு வரும்போது நல்லா நீட்டாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம வேலை பண்ணுறதுக்கு நல்லா ஃப்ரெஷ் மைண்டாக இருக்கும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, டக்குன்னு வெளியில் எங்கேயாச்சும் நம்ம கிளம்புறோம் அப்படின்னா நம்ம அப்படியே போட்டது போட்டபடியே போயிடுவோம். ரொம்ப அர்ஜென்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே. இப்போ நான் வந்துட்டு வெளியில் நான் ஷாப்பிங் தான் பண்ண போகிறேன். நான் கிராசரி ஐட்டம்ஸ் கொஞ்சம் வாங்க போகிறேன். அதனால இது ஃபுல்லாமே சிங்க் திங்ஸாகவே இருந்துச்சு. நான் என்னதான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாஷ் பண்ணாலுமே இந்த மாதிரி மொத்தமாக வந்து குவிஞ்சிரும். அப்படி குவிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் பெரிய வெசல்ஸ் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு தேய்ச்சி வாஷ் பண்ணி தனியாக வச்சிடுங்க. வச்சுட்டு அடுத்து பார்க்கும்போது சிங்க்கில் கொஞ்சமான பாத்திரமாக தான் இருக்கும். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து தேய்ச்சி வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம அதை கழுவி எடுத்துடலாம். இப்போ வந்துட்டு நம்ம சிங்க்கு ஃபுல்லாமே பாத்திரம் இருக்கும்போது நமக்கு பார்க்கும்போதே கடுப்பாக இருக்கும். என்னத்தை நம்ம வாஷ் பண்ண அப்படின்ட்டு நமக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்கும். ஸோ நம்ம விருப்பமே இல்லாமல் எரிச்சலோட ஒரு வேலை பண்ணும்போது அது ஃபுல்லாக ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவே இருக்காது. அதனால நம்ம எந்த வேலையாக இருந்தாலுமே ரொம்ப விரும்பி பார்க்கும்போது அது ஒரு பர்ஃபெக்டான ஒரு வேலையாக முடியும். அண்ட் நல்ல ஒரு சுத்தமாக நீட்டாகவும் இருக்கும். அண்ட் சில பேருக்கு பாத்திரம் கழுவுறதுனாலே பிடிக்காது, எரிச்சலாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்றதுக்காக தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வாஷ் பண்ண கையோட சிங்கை ஃபுல்லாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டுறலாம். அண்ட் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்ச அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் காய வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம். எனக்கு வெளியில் ஸ்பேஸ் இல்லை அப்படின்றதால இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரம்மு உள்ளே தான் நான் வந்து கவுத்தி வைப்பேன். ஸோ அதை இருக்க வேண்டிய இடத்துல நம்ம பர்ஃபெக்டாக வச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த இடம் அப்போவே க்ளீன் ஆயிரும். ஒரு வேலையை பண்ண போகிறோம் அப்படின்னா இதை இப்போ முடிச்சிருவோம், அடுத்த வேலையை வந்து கொஞ்ச நேரம் கழித்து பண்ணுவோம், இல்லை நாளைக்கு பண்ணுவோம் அப்படின்னு நம்ம வந்து அப்படியே நம்ம நேரம் தாழ்த்த தாழ்த்த தான் நமக்கு சோம்பேறித்தனம் இன்னும் அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ Kitchen ல க்ளீன் பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வெளியில் கிளம்பியாச்சு.
நம்ம என்னதான் வீட்டுக்குள்ளே ஃபுல் டே நம்ம வந்து Kitchen இல் ஒர்க் பண்ணுறோம், வேலை செய்கிறோம், டயர்டாக இருக்கும், வேர்வையோடு இருக்கும் அப்படின்னாலுமே, ஆனால் வெளியில் நம்ம கிளம்புறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெஷ் ஆகிட்டு நீட்டாக நம்ம ட்ரெஸ் பண்ணிவிட்டு வெளியில் போகணும். ஸோ எப்போவுமே வெளியில் பார்க்கும்போது நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ ஹிஜாப்மே வியர் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பியாச்சு. கிராசரி ஐட்டம்ஸ் எனக்கு வந்து எப்பப்போ தீருதோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே மைண்டில் நோட் பண்ணியே வைக்கல. திடீர்னு போனது, சரி நம்ம வாங்கிருவோம் அப்படின்ட்டு. இருந்தாலுமே எனக்கு கண்ட்ரோலாக அந்த திங்ஸ் வாங்கக்கூடிய அந்த ஒரு மெச்சூரிட்டி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், I think. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து கிராசரி ஐட்டம்ஸ் வாங்க போனேன் அப்படின்னா என் வீட்டில் இருக்கிற திங்ஸும் வாங்குவேன், இல்லாத திங்ஸும் வாங்குவேன். அதே நேரத்தில் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னாலுமே அதுவுமே நான் வாங்குவேன். ஸோ நிறைய விஷயங்கள் எனக்கு ஒரு ரீசன்ட் டைமில் எனக்கு மாறி இருக்கு ஒரு 2 வருஷமாக. ஏன்னா வாழ்க்கை வந்து நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். ஸ்கூல் காலேஜில் சொல்லித்தரதா பாடங்களுமே வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்தில் என்னோட லைஃப்பில் நிறைய பாடங்கள் நான் கற்றுட்ருக்கேன். ஸோ அதில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணி நீங்களும் அந்த மாதிரி மாட்டிக்காதீங்க அப்படின்றதுக்காக நிறைய அவேர்னஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லுவேன். அண்ட் நம்ம திங்ஸ் வாங்கி வந்துட்டோம் அப்படின்னா வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறமா நம்ம அதை எடுத்து வச்சுப்போம் அப்படின்னு இருக்கவே கூடாது. சுறுசுறுப்புன்றது நம்ம அடுத்த ஆப்ஷன் கொடுக்காத வரதான் நம்மளுடைய சுறுசுறுப்பு நம்மக்கிட்ட இருக்கும். ஸோ எப்பவுமே ஆப்ஷன் பி கொடுக்காதீங்க, ஆப்ஷன் ஏ தான். இதை செஞ்சு ஆகிறோம், இது இன்னைக்கு பண்ணுறோம், இதை பண்ணியே தீர்றோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்போவுமே இருந்துச்சுன்னா உங்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படின்றது வரவே வராது. ஸோ Kitchen இல் ஏற்கனவே யூஸ் பண்ண திங்ஸை ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருப்பேன். அதை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வைக்க வேண்டிய திங்ஸ் எல்லாத்தையுமே வச்சு நான் அடுக்கி முடிச்சிட்டேன், அல்ஹம்துலில்லா. ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம நாளைக்கு ஸ்கூலுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா அதை முன்கூட்டியே முன்னாடி நைட்டே நான் வந்து கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேன். அந்த மாதிரி வைக்கும்போது நெக்ஸ்ட் டே நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் நல்லா நமக்கு சுறுசுறுப்பாகவும் இருக்கும். ஸோ அம்மா வீட்டில் கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக எடுத்து பசங்க கிட்ட கொடுத்துட்டேன். அவங்க ரெடி பண்ணி தந்துடுவாங்க. இன்றைக்கி மதியம் வந்துட்டு நான் தோசை மாவு அரைச்சி வச்சுருந்தேன். தோசை மாவுலாம் வெளியில் வாங்க மாட்டேன், வீட்டில் தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். அது நல்லா பொங்கி வந்துடுச்சு. தோசை மாவு கண்டிப்பாக எப்போவுமே நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கணும். ஏன்னா நமக்கு டக்குன்னு எந்த யோசனையுமே வரல, மைண்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறது என்ன டின்னர் பண்ணுறதுன்னு யோசனையே இல்லைனாலுமே இதை வச்சு ஏதாச்சும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். தோசை மாவு லைட்டாக புளிச்சிருச்சு அப்படின்னாலுமே அது கூட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு முட்டை வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து பணியாரம் மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பேன். இது பசங்களுக்கு நல்லா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்றலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மாவுலேயே பலவிதமாக பண்ணலாம். அது நம்மளுடைய கைவந்த கலையை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நம்ம விருப்பம் தான், எப்படி வேணாலும் பண்ணிக்கிறலாம். இதுக்கு வந்துட்டு சைடில் நான் சாம்பார் வைக்க போகிறேன். இது ஒரு எம்டி சாம்பார் தான். இது கூட வெஜிடபிள்ஸ் எதுவுமே சேர்க்காம ரொம்ப சிம்பிளாக வச்சிடலாம். சுறுசுறுப்பாகவும் பண்ணிடலாம், உங்களுக்கு சோம்பேறித்தனமாகவும் இருக்காது. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு அடுத்து வந்து சாம்பார் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பூண்டு தட்டி போட்டுட்டு தக்காளி பச்சை மிளகா ஸோ இதுவுமே சேர்த்துக்கலாம். ஸோ இது நான் எதுவுமே சேர்க்கவே இல்லை, வெறும் எம்டியாக தான் இந்த சாம்பார் நான் வைக்க போகிறேன். அவ்வளோதான். குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு 2-3 விசில் அடிச்சுட்டு நம்ம அந்த பருப்பு வேகிற அளவுக்கு டைமிங் இருந்தால் போதுமானது.
என்னோட ட்ரைபேடுக்கு வந்த சோதனையை பாருங்க. அந்த ட்ரைபேடை வந்துட்டு மைக்கு மாதிரி வச்சு ஃபைஹா பேபி வந்து பாட்டு படிச்சுட்டு இருக்காங்க. என்னோட திங்ஸ் வந்துட்டு எதையுமே என் பசங்க தொட மாட்டாங்க. பட் எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு நான் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அதை ரீயூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நைட் டின்னருக்கு பார்த்தீங்கன்னா தோசை அண்ட் இந்த எம்டி சாம்பார் தான். ஏன்னா நாளைக்கு நான் மீன் குழம்பு பண்ண போகிறேன். அதனால் மீன் எல்லாமே கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அண்ட் கீரையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் இது. இன்றைக்கி தான் வெயில் வந்திருக்கு. இவ்வளோ நாளாக ரொம்ப மேகமாகவே இருந்துச்சு, லைட்டான தூறலாகவும் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு கொஞ்சம் லைட்டான வெயில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எல்லாருமே மழையை பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பியாவாங்க. ஆனால் நான் வெயிலை பார்த்தா தான் ஹாப்பியாவேன். ஏன்னா நம்மளோட ப்ராடக்ட் எல்லாத்தையுமே வெயிலில் காய வைக்கணும். அண்ட் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனேயே நம்மளுடைய சுறுசுறுப்பு எதில் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நம்மளுடைய பில்லோ, பெட்ஷீட் எல்லாத்தையுமே நம்ம மடித்து கையோடு எடுத்து வைக்கிறதுலாம். ஏன்னா இதை இப்படியே போட்டுட்டு நீங்கள் Kitchen இல் போய் வேலை பார்த்துட்டு வந்தீங்கன்னா திரும்ப அந்த பெட்ஷீட்டில் போய் படுக்கணும்னு தான் தோணும். அந்த மாதிரி படுக்கும்போது சோம்பேறித்தனம் ஆயிரும். ஸோ கையோட இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வச்சிடுறது தான் ரொம்ப நல்லது. அண்ட் Kitchen இல் ஆல்மோஸ்ட் எல்லா சமையலுமே பாதி முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இப்படி தான் இருக்குது Kitchen. ரைஸ் வந்து ஒரு சைடு வெந்துட்டுருக்கு. அண்ட் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. அண்ட் இது வந்து டீ ரெடி ஆயிடுச்சு. ஒவ்வொரு வேலையுமே ஒவ்வொரு நேரத்தில் பண்ணுறதுக்கு ஒரே நேரத்தில் எல்லா வேலையுமே பண்ணிடலாம். இதுவும் நமக்கு சுறுசுறுப்பை கொடுக்கும். ஏன்னா டக்குன்னு நம்ம சீக்கிரமாக Kitchen இல் எல்லா வேலையத்தையும் முடிச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய டைம் இருக்கும். ஸோ நிறைய நமக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்களையும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா Kitchen இல் 24 ஹவர்ஸுமே Kitchen இல் நின்று சமைச்சிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம ரொம்ப ஸ்லோவாக வேலை பார்த்தோம் அப்படின்னாலுமே ரொம்ப லேசினஸாக இருக்கும். அடுத்த வேலை பண்ணுறதுக்கே நமக்கு மனசு வராது. அதனால எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். இப்போ எனக்கு சமையல் எதுவுமே முடியலை, எல்லாமே அடுப்பில் தான் இருக்குது. ஸோ இது வேகிறதுக்கு இடையிலேயே நான் ஃபுல்லாக அந்த கவுண்டர் டாப்பில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து நான் வந்து சிங்கில் போட்டுறேன். போட்டுட்டு கையோட இந்த ஸ்டவ் அண்ட் அந்த கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே நான் தொடச்சி விட்டுறேன். ஸோ இந்த சமைச்சு முடிக்கக்கூடிய டைமில் நான் வெயிட் பண்ணி அதுக்கு அடுத்து நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணேன்னா இன்னும் எனக்கு டைம் எடுக்கும். டக்கு டக்குன்னு நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமை வேஸ்ட் பண்ணாமல் அடுத்தடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வேலை பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சுறுசுறுப்பு வந்துட்டே இருக்கும். அண்ட் நம்ம Kitchen இல் சமைச்சிட்டு இருக்கும்போது ரொம்ப மைண்ட் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, எதையாச்சும் பற்றி திங்க் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து மைண்டை வந்து ஃப்ரீயாக விடாதீங்க, எதையும் யோசிக்க விடாதீங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்ச ஏதாச்சும் சூறா and affirmation and motivation videos ஏதாச்சும் மொபைலை ஓட விட்டுட்டு அதை கேட்டுக்கிட்டே நீங்கள் சமைச்சு பாருங்கள். மைண்டு நல்லா இருக்கும். அண்ட் இந்த சமையல் டக்குன்னு நம்ம முடித்த ஒரு ஃபீலிங்கும் நமக்கு கிடைக்கும். எப்போவுமே டெய்லி மார்னிங் எந்திரிச்ச உடனேயே நான் வந்து மார்னிங் சூறா ஓட விட்டுட்டு தான் என்னோடய Kitchen இல் நான் சமைப்பேன். ஸோ அந்த சூறா என்னுடைய பசங்களுக்குமே கேட்டு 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 பழகிடுச்சு.
இத கேட்டுட்டு நம்ம சமைக்கும்போது நம்முடைய Kitchen ல சமையல் வந்து நல்லா பரக்கத்தா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அண்ட் உங்களுக்கு புடிச்ச விஷயங்கள நீங்க கேட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன புடிக்குமோ அத நீங்க பண்ணிக்கோங்க. மைண்ட வந்து நம்ம எம்ப்டியா விட்டுறக்கூடாது. அப்படி விட்டுட்டோம் அப்படின்னா, நமக்கு இவ்ளோ கடன் இருக்கே, நம்ம குழந்தைங்கள படிக்க வைக்கணுமே, இவ்ளோ கஷ்டம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்கள் மைண்ட் அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ மைண்ட யோசிக்க விடாதீங்க. அண்ட் லாஸ்ட் டைம் போட்ட Video ல ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஃபைஹா பேபி வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்திருக்கீங்க. எதுக்கு வந்து பாக்ஸ்ல சாப்பாடு போட்டு குடுக்குறீங்க அப்படின்ட்டு. நெறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. ஃபைஹா பேபிய கவர்மெண்ட் ஸ்கூல்லயா சேர்த்திருக்கீங்க, சேர்த்திருக்கீங்கன்னு. இதுக்கு முன்னாடி வேற ஸ்கூல்ல தான் பிரைவேட்ல படிக்க வச்சேன். இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் மாத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் நம்முடைய பொருளாதாரத்த பொறுத்து நம்ம வந்து மாத்திக்கலாம். இன்ஷா அல்லாஹ் ஃபியூச்சர்ல வேணா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நமக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான சிச்சுவேஷன் இருக்கும்போது நம்ம மேலும் மேலும் நம்ம கடன்பட்டு ஒரு விஷயம் பண்றதுக்கு, நமக்கு எது நமக்கு கரெக்ட்டா இருக்கோ அந்த வழியில நம்ம போய்க்கிரலாம். அண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம் படிப்பு. ஆனா எங்க ஊர பொறுத்தவரை நல்லா இருக்கு படிப்பு. ஏன்னா நான் படிச்சது எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான். இப்ப தான் நெறைய பேரு பிரைவேட்ல மாத்துறோம். பட் அங்க குவாலிட்டியான படிப்பு இருக்கு அப்படின்றதால, ஓகே தான் எனக்கு. ஸோ அத முடிச்சுட்டு பசங்களையுமே ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அனுப்பி முடிச்சுட்டு என்னோட ரொட்டீன் லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்கூலுக்கு நம்ம அனுப்பி முடிச்ச உடனேயே நம்ம உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு ரெஸ்ட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மொபைல் எடுப்போம். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுவோம், ரீல்ஸ் பார்ப்போம், டைம் போகும், எல்லா வேலையும் அப்படியே இருக்கும். அந்த டைம்ல யாராச்சும் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு இந்த மாதிரி வந்தாங்க அப்படின்னா அவ்வளோதான், நமக்கு ரொம்ப மொக்கையாயிடும். அதனால ஸ்கூலுக்கு அனுப்புன கையோடவே நான் வீடு ஃபுல்லா கம்ப்ளீட்டா கூட்டி முடிக்கிறது தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ஒர்க்கு. இந்த மாதிரி நம்மளுடைய ஆர்கானிக் ப்ராடக்ட் எல்லாமே வீட்டுக்குள்ள தான் வச்சிருக்கேன். ஸோ என்னோட வீடு ரொம்ப சின்ன வீடு தான். என்னோட ஹால்ல தான் என்னோட ப்ராடக்ட் நான் வச்சிருப்பேன். இன்னைக்கு லைட்டான வெயில் போட்டுருச்சு. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அந்த வெயில்ல ஃபுல்லா என்னுடைய பொருள் எடுத்து நான் வந்து காய வைக்க போறேன். ஸோ நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே ரொம்ப விரும்பி ஹாப்பியா நம்ம பண்ணும்போது அதில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ வாழ்க்கையாகட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும் எல்லாமே அப்படிதான். இன்னைக்கு இந்த vlog இதோட நான் முடிச்சுக்கிறேன். இத பார்த்துட்டு உங்களுக்கு சுறுசுறுப்பு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ கிடைச்சிச்சுன்னா இந்த கமெண்ட்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி day in my life vlog உங்களுக்கு பிடிக்கும், நெக்ஸ்ட் நான் போடணும்னு நினைச்சீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான Video ல பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.